அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். என்னைக்குன்னு ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா, இணையதளத்துல நீங்க பூரா உட்காந்து சும்மா அப்படி செல்ல பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு காணொலி வந்துச்சுங்க.
இது தமிழ் சமூகம் வந்து இன்னும் வந்து நார் நாரா கிழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பர்டிகுலர் ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை நெத்தியில பட்டையை போட்டிருப்பான், குங்குமம் வச்சிருப்பான், வெள்ளை சட்டையா கஞ்சி போட்ட சட்டையை தான் உடுத்துவான், மீச முறுக்கு மீச வச்சிருப்பான், ஆட்டை கலவாம்பான், நெல்லை கசக்குவான். இப்படிப்பட்ட ஒரு குறியீடோடு இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை இந்த கவினுடைய படுகொலையின் மூலமாக ஒரு நிரந்தரமான அரசியல் ரீதியாக புறக்கணிக்கின்ற முடிவை நாம் எடுக்க.
சரி, ஏதோ பொதுவாக தான் பேசினேன் அப்படின்னு பார்த்தா கடைசியில பார்த்தா கவின் கொலை அப்படின்னு பண்ணும்போது, அப்ப கவின் கொலை பண்ணது யாரு? எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ்நாட்டுல கவினை கொலை பண்ணது யாரு? திருநெல்வேலியில இப்போ சமீபத்துல ஒரு கொலை நடந்துச்சு. பேசிக்கிட்டு இருந்தாரு. சரி, யார் அவர் சிங்கு மாதிரி இருக்காரு, யார் என்ன போய் தேடி பார்த்தா கட்சி பேர் வந்து bahujan dravida Katchi ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு, திராவிடம்னா என்ன அப்படின்னு இது வரைக்கும் யாராலும் சொல்ல முடியாது. மலையாளிக்கு பிறந்தவன் மலையாளி, தெலுங்கருக்கு பிறந்தவன் தெலுங்கு, தமிழனுக்கு பிறந்தவன் தமிழன். இந்த திராவிடனுக்கு எவனுக்கு பிறந்தவன் அந்த திராவிடன் அப்படின்ற கேள்வி இணையம் முழுக்க, நான் கேட்கலங்க, இணையம் முழுக்க போய்கிட்டு இருக்கு. சரி, அப்படி ஒண்ணுமே திராவிடம்ன்ற இல்லாத ஒரு சித்தத்தை ஒரு வார்த்தையை கொண்டாந்து வச்சுக்கிட்டு இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்பயே புரிஞ்சுக்கிட்டோம், சரி இவர் என்ன பேக்ரவுண்டு என்ன பின்னணி அப்படின்னு. சரி, ஐயா வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவரை பத்தி, அவர் பேர் என்ன பார்த்தீங்கன்னா Sardar Jeevan Singh அப்படின்னு போட்டிருந்தாரு. ஐயா என்ன பேசுறாருன்னு பார்த்தீங்கன்னா, மனிதம் புனிதம் அப்படின்னு சொல்லி நிறைய பல காணொலிகள் நாம் மனிதர் அப்படிலாம் பேசியிருக்காரு. அப்படிலாம் பேசக்கூடிய ஐயா மண்டையில இருந்த அந்த கொண்டையை மறந்துட்டாரு. தன்னுடைய சாதி பாசத்தை கொண்டாந்து காமிச்சிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல இது வரைக்கும் எவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு, அப்பெல்லாம் பேசாத ஐயா வந்து கவினுக்காண்டி தெரியும் பேசக்கூடாதுன்னு சொல்லலைங்க. கவினுக்காண்டி மட்டும் ஏன் பேசுறாருன்னு நம்ம கேள்வி. எல்லாத்துக்கும் பேசியிருக்கலாம். ஐயாவோட கருத்துப்படி என்ன சொல்ற வர்றாருன்னா, இந்த சமூகம் அரசியல் ரீதியாக இந்த சமூகத்தை புறக்கணிக்க வேண்டும். அதாவது சுர்ஜித் அப்படின்ற மறவர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் பண்ண கொலைக்காண்டி இந்த சமூகமே இப்படித்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயாவுடைய பகுத்தறிவை பார்த்து எனக்கு மெய் சிலிர்த்து விட்டது.
இந்த கவினுடைய படுகொலை தமிழ் சமுதாயத்திற்கு விட்ட மிகப்பெரிய கறை அது.
இந்த கவின் கொலையால் தமிழ் சமூகம் வந்து ரொம்ப தலை குனிஞ்சிருச்சான். ஏன் இதே பட்டியல் சமூகத்துக்குள்ள ஒரு பள்ளர் சமூகத்தால் ஒரு அருந்த இளைஞர் அருப்புக்கோட்டையில தலை வெட்டி கொல்லப்பட்டாரே, அப்பெல்லாம் என்ன தமிழ் சமுதாயம் தலை நிமிர்ந்துருச்சா? அல்லது பறையர் சமூகத்தால் ஒரு இஸ்லாமியர் வெட்டி கொல்லப்பட்டாரே, குத்தி கொல்லப்பட்டாரே தருமபுரியில, அப்பெல்லாம் வந்து தலை நிமிர்ந்துருச்சா? அப்பெல்லாம் நீங்க என்ன கோமால இருந்தீங்களா? இல்ல வாயில சுளுக்கா? அப்பெல்லாம் எதுவும் போல மேம் பேசியிருக்கலாமே. அப்ப நீங்க மனிதன் பேசுறது என்பது போலி, நீங்கள் சாதியம் பேசுறீர்கள். நீங்க மனிதன் பேசுவதாக இருந்தால் அந்த கொலைகளுக்கும் பேசியிருக்க வேண்டும். அல்லது உங்கள் சமுதாயம் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞருக்கு பாதிப்படும் மூலம் மட்டும் பேசுவது என்பது அது சாதிவாதம் தானே ஒழிய நடுநிலைமைவாதம் அல்ல. சரிங்களா? நீங்க வந்து எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய தேவையும் இல்லை. இங்க ஆணவ கொலை பண்றவன் இவன் வந்து எல்லாமே ஆண்ட பரம்பரை தான் இருப்பான், சாதி பெருமை பேசுறவன் தான் இருப்பான் அப்படின்ற ஒரு சிந்தனை இருப்பாரு. அந்த சிந்தனை வந்து சாதி இருக்கு பாருங்க, சாதிவாதம் நான் சாதின்னு சொல்லி தரேன் பாருங்க, அந்த சிந்தனையை விட மிக கேவலமான சிந்தனை. அதுலயும் இந்த சாதி பார்த்து குரல் கொடுக்கிற சிந்தனை அதை விட கேவலமான சிந்தனை. அந்த சிந்தனையை வச்சுக்கிட்டு வந்துட்டு எங்களுக்கு பகுத்தறிவோ சமத்துவம் பத்தியோ அன்பை பத்தியோ பாடம் எடுக்க இந்த சர்தார்ஜிக்கு ஒன்றும் அருகதை இல்லை. உங்க வேலையை பார்த்து கொண்டு செல்லவும். சமூகத்தை சேர்ந்த நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நல்லதெல்லாம் தெரியாமல் உங்கள் கண்ணிற்கு சுர்ஜித் மட்டும் தெரிந்தார் என்றால் நீங்கள் மனிதன் பேசக்கூடிய தகுதி உடையவரா அப்படின்ற கேள்வி நம்ம கேட்டுக்கிறோம்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நெத்தியில பட்டைய போட்டிருப்பான், குங்குமம் வச்சிருப்பான், வெள்ளை சட்டைய கஞ்சி போட்ட சட்டையை தான் உடுத்துவான், மீச முறுக்கு மீச வச்சிருப்பான், ஆட்டை களவாம்பான், நெல்லை கசக்குவான். இப்படிப்பட்ட ஒரு குறியீடோடு இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை இந்த கவினுடைய படுகொலையின் மூலமாக ஒரு நிரந்தரமான அரசியல் ரீதியாக புறக்கணிக்கின்ற முடிவை நாம் எடுக்க வேண்டும் அன்பர்களே. அரசியல் ரீதியாக நாம வந்து புறக்கணிக்கணும். அவனை அரசியல்ல வர விடக்கூடாது.
அரசியல் ரீதியாக தேவர் சமுதாய மக்களை புறக்கணிக்க வேண்டும். புறக்கணிச்சுதான் பாருங்களே, இந்த மக்களுடைய மக்கள் அது என்ன சொல்றாரு, 3% தாங்க இருக்காங்க இந்த மக்கள் சதவீதம். இவங்க என்னத்தை சாதிச்சிட முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. நாங்க எதுவும் சாதிக்க மாட்டோம், பரவாயில்ல. ஆனா நீங்க உங்களை போன்றவர்கள் பேச பேசவே அந்த சமுதாயத்துக்கு ஏதோ கொஞ்சம் அரசியல் விழிப்புணர்வு, கொஞ்சம் மான ரோசம் வரட்டும், அந்த பழைய எண்ணம் வரட்டும் அப்படின்னு நம்மளை வேண்டிக்கிறேன்.
தமிழகத்தை ஆள்வது ஏற்கனவே சொன்ன கவுண்டர், வன்னியர், மறவர், இந்த மூணு பேரும் தமிழகத்தை ஆண்டுட்டு இருக்காங்க. ஆனா தமிழகத்தை பொறுத்தவரையில் 352 பிற்படுத்தப்பட்ட சாதிகள் இருக்கிறாங்க.
அதாவது ஐயா என்ன சொல்ல வரேன்னா, பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்த சமூக மக்கள்ல 350 ஜாதிகள் இருக்கு. அதுல தேவர், வன்னியர், கவுண்டர் இவங்க தான் வந்து கட்டுப்படுத்துறாங்க, இந்தியா தமிழ்நாடு அரசியலை கட்டுப்படுத்துறாங்க. இவங்க தான் ஆளும் வர்க்கமா இருக்காங்க அப்படின்னு. ஐயா நாங்க 3 பேரும் அடிமையாத்தான் இருக்கோம். ஆளும் வர்க்கமா இருக்கிறது ஸ்டாலினோட குடும்பம் தான், சரிங்களா? ஸ்டாலின் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஏன்னா நீங்க திராவிடம்ன்ற பேர் போட்டிருக்கீங்க, அதனால கொஞ்சம் விசாரிச்சு பார்த்துட்டு வாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கு. அதே கேள்வி நாங்க கேட்கிறோம்யா, நீங்க பட்டியல் சமூகத்துல 78 ஜாதிகள் இருக்கீங்க. அந்த 78 ஜாதியில ஆளும் வர்க்கமா இருக்கிறது 3 ஜாதி, அருந்ததியர், பறையர், பள்ளர். நீங்க மற்ற சமூக மக்களை வந்து ஒடுக்குறீங்க அப்படின்னு சொல்ல, உங்க லாஜிக் இப்படி பார்த்தா 352ல இந்த 3 சமூக மக்கள் மட்டும்தான் ஆளும் வர்க்கமா இருக்கிறாங்க, அதிகார வர்க்கமா இருக்கிறாங்க, மற்றவங்க பூரா ஒடுக்கப்படுறாங்க அப்படின்ற கருத்தை சொல்றீங்க. அப்படி பார்த்தா உங்க கருத்துப்படி பார்த்தா பட்டியல் சமூகத்துல இருக்க 3% அருந்ததியர், பறையர், பள்ளர் தவிர மற்ற சமூகம் நீங்க தான் அரசியல் அங்கீகாரம் பெறீங்க, மத்த எல்லாம் ஒடுக்கப்படுறாங்க அப்படின்னு வச்சுக்கலாமா? என்னங்கய்யா உங்கள் அறிவின் மெய் சிலிர்க்க வைக்கிறது.
அது மட்டும் இல்ல, பெரியாரும் இது ஒரு கருப்பு தினம் தான் சொன்னார். இது சுதந்திரம் யாருக்கு வேணும் சுதந்திரம்?
அப்புறம் ஐயா என்ன சொல்றாருன்னா, பெரியார் என்ன தெரியுமா சொன்னாரு, இந்த சுதந்திரம் என்பது பார்ப்பனர் கொடுக்கப்பட்டதுதான், மற்றவர்கள் ஐயா வந்து யாரும் தெரிஞ்சு போச்சு, அந்த சூட்ஸ் கால நக்கிற அவங்க குறிப்பு போல இருக்கு. ஐயா அதே ஆங்கிலேய சொல்லிட்டு போனியா, இந்தியாவின் மிகப்பெரிய வீரர்கள் 2 இனங்கள், ஒன்னு சீக்கியர்கள், இன்னொரு தமிழர்கள் அப்படின்னா தமிழர்கள்லையும் இந்த முக்குலத்தோரை வந்து மில்டன் பவரன்னு சொல்லி எழுதி வச்சு போயிருக்கான், சரிங்களா? அதனால கொஞ்சம் வரலாறு படிங்க. நீங்க பெரியார் பகுத்தறிவானா அப்ப நாட்டுக்காண்டி இந்த மண்ணுக்காண்டி உயிரை விட்ட பகத்சிங்கு, நேதாஜி, இன்னும் கோடிக்கணக்கான பேர் எல்லாம் என்ன முட்டா பயல்களா?
என்ன நீங்க என்ன பெரிய அறிவாளி, நான் வெள்ளைக்காரன் போனா அங்க ஒரு குண்டு கூட தயாரிக்கணும்னு சொன்னீங்க. என்ன இருக்கோம், என்ன தயாரிச்சு வச்சிருக்கோம்ல. சும்மா அந்த வெள்ளைக்காரனுக்கு சாமான், அதாவது வெள்ளைக்காரன் வந்து அங்க எல்லாம் நல்லது செஞ்சானா, அதாவது வெள்ளைக்காரன் செஞ்ச கெட்டதை பூரா மறந்துடுவாரு. ஒன்று ரெண்டு செஞ்ச நல்லது, அவன் நல்லது செஞ்ச இது தொடர்வண்டி போட்டான், தொடர்வண்டி எதுக்கு போட்டேன், இங்க இருக்க பொருளை பூரா கடத்தி போடுறதுக்காண்டி போட்டேன். கல்வி எதுக்கு கொடுத்தேன், கல்வி எதுக்கு கொடுத்தானா அவன் சொல்லிட்டு மெக்காலே கல்வி வரும்போதே சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து சுயமரியாதையோட வாழ்றாங்க, நம்ம சொல்றது எவனும் கேட்க மாட்டேன், இவன் அடிமையாகணும், நம்ம ஒரு கல்வி முறையை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அவன் கல்வி முறையை கொண்டாந்து, அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் நீங்க எல்லாம் படிச்சு இருந்தா ஆங்கிலனுக்கு அவன் சொன்னது அப்படிதான் நடந்தான். படிப்பவர்கள் பிறப்பால் இந்தியர்களாக இருப்பார்கள், ஆனால் சிந்தனையால் ஆங்கிலேயர்களாக இருப்பார்கள் அப்படின்னு தான் நீங்க அடிக்கடி அடிக்கீங்களே, இன்ன வரைக்கும் ஆங்கிலனுக்கு வந்து சிஞ்சாத அடிக்கிட்டு இருக்கீங்களே, என்னத்தை சொல்றது? நம்ம என்ன சொல்றோம், முக்குலத்தோர் சமூக மக்களுக்கு அரசியல் படியுங்கள், நீங்கள் அரசியலிருந்து விலகலாம், ஆனால் அரசியல் உங்கள் ஒருவரும் விலகாது. இங்க எந்தெந்த கட்சியில இருந்தாலும் உங்களுக்காண்டி இங்க குரல் கொடுக்க ஒருத்தனும் வரமாட்டான். ஏன்னா கட்டமைப்பு அப்படி இருக்கு. அதாவது இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து கட்டமைப்பு எப்படின்னா, திருமாவளவன் அவர் சமூகத்தின் முன்னேற்றத்திற்காகவும் வளர்ச்சிக்காகவும் பேசினால் அவர் புரட்சியாளர். பள்ளர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பேசினால் புரட்சியாளர்கள், முன்னேற்றவாதிகள். ஆனால் ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்தவர், தேவர் என்பது சாதியல்ல பட்டம், ஒரு கள்ளரோ மறவரோ ஒரு வன்னியரோ ஒரு கவுண்டரோ அவர் சமூகத்தின் பிரதிநிதியாக, அவர் சமூக மக்களின் வளர்ச்சிக்காக, அவர் சமூக மக்களின் முன்னேற்றத்துக்காக, கல்விக்காக, வேலை வாய்ப்புக்காக, அரசியலுக்காக பேசினால் இங்கு சாதி முத்திரை குத்தப்படுகிறது. அதை உடைக்கணும். எனக்கு இன்னொன்னு என்ன, நீங்கெல்லாம் வந்து தமிழகனுக்கு, அதாவது யாதும் ஊரே யாவரும் கேளீர், என்ன வாடிய பயிரை கண்டு போதெல்லாம் வாடினோம், எப்பறம் எங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லி தமிழுக்கும் மனித நேயத்துக்கும் உயிர் நேயத்துக்கும் பேசின எங்களுக்கு வந்து வகுப்பெடுக்கிறதுக்கு நீங்க எல்லாம் வந்து பேசுறீங்க பார்த்தீங்களா? அதை நினைக்கும் போது தமிழ்னா எனக்கு கொஞ்சம் மன கஷ்டமா தான் இருக்கு. என்ன பண்றது, நாங்களும் ஓதிக்கிட்டே இருக்கோம், தமிழெல்லாம் ஒன்னா இருங்கடா, இல்லைன்னா கண்ட கண்ட நாயெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுமுடான்னு சொன்னா எவனும் கேட்டு தொலைய மாட்றாங்க. இதை நீங்க உங்க பேச்சை கட்டுறதுக்கு ஒற்றுமை வரட்டும். அதாவது ஐயா என்ன சொல்றாரு, தேவர் சமூக மக்களை நாம் அரசியல் ரீதியாக வீழ்த்த வேண்டும். சரிங்கய்யா, நீங்க அரசியல் ரீதியாக வீழ்த்தணும்னா பள்ளர் மட்டும் ஓட்டு போட்டா நீங்க வெற்றி பெற்றுவீங்களா? அனைத்து சமுதாய மக்களும் நீ பங்கில போயிருந்தாதான் ஜனநாயகத்தை வெல்ல முடியும். அது கூட தெரியாம நீங்க எல்லாம் வந்து மேலேறி பேச வந்துட்டீங்க. என்னத்த சொல்றது? பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும் ஓட்டு போட்டா நீங்க முதலமைச்சர் ஆயிருவீங்க, இல்ல அரசியல் அங்கீகாரம் பெற்றுவீங்களா? பிற சமூகத்தினுடைய ஒத்துழைப்பும் அரவணைப்பும் இல்லாமல் தமிழகத்தில் எந்த ஜாதியும் வர முடியாது. பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களாவே ரொம்ப பாவப்பட்டவர்கள், ரொம்ப வறுமை கோட்டு கீழ் உள்ளவர்கள், ஒடுக்கப்பட்ட அப்படின்னு அப்படிலாம் இல்லை. எல்லா சமூகத்திலையும் பாவப்பட்டு இருக்காங்க, வறுமை கோட்டு கீழே இருக்காங்க, கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. இந்த புரிதல் நம்ம ஏற்படுத்தணும். முதல்ல இதை உடைக்கணும். அதாவது இப்ப பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் அவர் மக்களின் உரிமைக்காக பேசினா அவரை புரட்சியாளர் பாக்குறீங்கல்ல, அதே மாதிரி மற்ற சமூக மக்களும் அவருடைய உரிமைக்காண்டி பேசுவதும் அவர்கள் உரிமைக்காண்டி பேசுவதும் அவர்களும் அவர் பக்கம் நியாயம் இருக்கிறது அப்படின்றத உணர வைக்கணும். நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்ல சமுதாயத்தை படைப்போம். நன்றி.